இன்றைக்கான மினி விலாக் பார்த்துடலாமா? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிற மாதிரி அதில் எனக்கு ஒரு முன்னுதாரணம் தான் இந்த பேக்கிங். 2 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு கூட தோணுதில்லை. அதுக்கப்புறம் நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நானாக செய்ய ஆரம்பித்தேன். அதுக்காகவே இந்த எலக்ட்ரிக் பீட்டர்லாம் வாங்கியிருந்தேன். இதில் வந்து இந்த 2 ஹூக்கு மாதிரி வரும். ஒன்று வந்து மாவு பிசைகிறது, இது அதிகமாக நான் யூஸ் பண்ணதே இல்லை. இதை ஃபிக்ஸ் பண்ணுறதும் ஈஸி தான். இந்த பீட்டருக்குள்ளே இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே லைட்டாக உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணால் அப்படியே மாட்டிக்கிட்டுரும். ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ஒன்று டர்போ பட்டன், அதுக்கு மேலே ஸ்பீடுக்கு 1லேருந்து 5 வரையும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணோம்னா அந்த ஹூக் வந்து அப்படியே ரிலீஸ் ஆயிரும். நான் ஜனவரி 2023 வாங்கினேன். கரெக்டாக 3 வருஷம் ஆச்சு. வாங்கின மாதிரி அப்படியே இருக்குது, நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்கு. யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு லிங்கை டேக் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுறேன். மொதல் பேட்சாக 4 முட்டையை 5 நிமிஷத்துக்கு மஞ்சள் கலர்லேருந்து வெள்ளை கலர் மாறி இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வர்ற வரைக்கும் பீட் பண்ணணும். பீட் பண்ணும்போது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எடுக்காதீங்க, சில பாத்திரம் ஸ்க்ராட்ச் விழுகுது. கிளாஸ் இல்லைன்னா அலுமினியம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பேட்சாக நாட்டு சக்கரை, அது கூட இனிப்பு தூக்கலாக காட்டுறதுக்கு கொஞ்சமாக சீனி, வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக பீட் பண்ணிடலாம். மூணாவது பேட்சாக பட்டர் இல்லைனா குக்கிங் ஆயில், சமையல் எண்ணெய் சேர்க்கணும். நான் இன்றைக்கி பட்டர் 1/4 கப் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஒரு 30 செகண்டுக்கு பீட் பண்ணால் போதும். எப்போதுமே சமையல் எண்ணெய் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி தான் பட்டர் ஃபஸ்ட் டைமாக சேர்த்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கி வந்து கோதுமை மாவு, ragi மாவு, cocoa powder, baking powder, baking soda எல்லாமே இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துருக்கேன். என்னென்ன பொருள் என்ன அளவுன்னு ஃபஸ்ட் கமெண்ட்டில் தெளிவாக பின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப டீப்பாலாம் தெரியாது, தெரிஞ்சதை சொல்கிறேன். 1லேருந்து 1.5 கப் மாவுக்கு இந்த மாதிரி 7 இன்ச்சு டின்னு கரெக்டாக வரும். இந்த டேப்பை யாரெல்லாம் இப்படி சின்ன பிள்ளைல விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஒன்று பட்டர் பேப்பர் இல்லைனா இந்த மாதிரி A4 sheet எடுத்து 4ஆக மடிச்சுட்டு நடுவில் வச்சு கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை சேர்த்துட்டு தட்டி விட்டோம்னா பபுள்ஸ்லாம் இருக்காது. நான் வீட்டில் இருக்கேன்னு சாக்கோ சிப்ஸு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் நட்ஸு சேர்க்கலாம், இல்லை சேர்க்காம ப்ளைனாகவும் செய்யலாம். நம்ம வீட்டில் OTG ஓவன்லாம் கிடையாது. இருக்கிறதுலே அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். பிரியாணி பாத்திரம் எடுத்திருக்கேன். முதல்ல 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு ஏறுற மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு கேக் டின் வச்சு மூடி போட்டுட்டு சிம்மிலேயே 30 நிமிஷம் வச்சிடணும். நம்ம பிரியாணிலாம் தம் போடுற மாதிரி பொறுமை தான் வேணும். இடையிலலாம் திறந்து பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா சூடெல்லாம் வெளியாகி கேக் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். எனக்கு கரெக்டாக 40 நிமிஷம் ஆச்சு. நடுவில் ஒரு ஸ்டிக் விட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். பாத்திரம்லாம் ஒன்றும் ஆகாது. நடுவில் கலர் மாறி இருக்கும், கழுவுனா அதெல்லாம் போயிடும். இது ரொம்ப முக்கியம். கேக் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். நான் பொறுமை இல்லாமல் ஆரம்பத்தில் எடுத்துலாம் நிறைய கேக் உடஞ்சி போயிருக்கு. நான் செய்கிற கேக்கெல்லாம் ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு சொல்ல மாட்டேன், ஆனால் சாஃப்டாக ஹெல்த்தியாக இருக்கும். அளவை மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. செஞ்சதுக்கப்புறம் நினைப்பீங்க கேக் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்னு. நான் முன்னாடி இருந்த மாதிரி யாரெல்லாம் இன்னி வரையும் கேக் செய்யாமையே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நல்ல வேளை என் பிள்ளைங்களுக்கு க்ரீம் கேக்கு பிடிக்காது, அதனால் கற்றலை இதோட நிப்பாட்டிக்கிட்டே எப்போ செஞ்சாலுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.